சுண்டை செடி மூட்டில் மாயன் இருந்து கொள்
கொண்டு
இருந்து கொண்டு
சுருதி சீங்குழல் வருமான்
வாசிப்பாரா
தும்பை செடி மூட்டில் இருந்து கொண்டு இருந்து கொண்டு சுருதி சீங்குழல் வாசி.
இருந்து கொண்டு வாசிப்பாரா.
அழகாகவே ஆயர்பாடி உள்ள பசுக்களை எல்லாம் திரட்டி கொண்டு
அப்படி
அப்படி
ஐயா
கண்டகை என்று சொல்லப்பட்ட ஆற்றின் கரை ஓரத்தின் நிறை சாய்த்து சுண்டை செடி மூட்டில் அமர்ந்து கொண்டு சுருதி சீங்குழலாக வாசித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஓசையானது யாருடைய காதில் கேட்கிறது?
யாருடையா
அதாவது ஆண்டவனாகிய சிவபெருமான் அரக்கனுக்கு பயந்து உட்கார்ந்திருந்தாரு. அந்த ஈசனுடைய செவிகளுக்கு கேட்கும்போது நினைக்கிறாரு,
ஆமா,
என்ன நினைக்கிறார்?
இவ்வளவு அழகா ரசிச்சு ருசிச்சு வாசிக்கணுமா இருந்தது யாரா இருக்கும்.
நம்முடைய தான் மாயவன் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியாக இருக்க வேண்டும்.
ஓடோடி வருகிறார். அத்தானமயம் மாயமாமயம் கண்ணாமயம் என்று இரு கரம் கூப்பி சிறந்தாள் வணங்கி நிற்கும் பொழுதே பார்த்தான் வாயவன்.
சரி, வேளையில் என்னையா
முதுகுல மச்சரேகை மட்டும் பளிச்சுன்னு தெரியுது.
அதான் அதான்
இந்த மச்சரேகைங்கிறது உலகத்துல எல்லாருக்குமே உண்டு.
கண்டிப்பாக
முக்கியத்துவமா 3 பேரும் சுட்டி காட்டப்பட்டது.
யார் யாரையெல்லாம் சொல்லுவார்கள்?
ஐவர் பஞ்சபாண்டவர்கள் அடைபிறந்தவனாகிய அர்ஜுன மகாராஜன் காலை காண்டிபனுக்கு வலது புசத்திலே ஒரு மச்சம்.
அவரை அடையாளம் காண வேண்டுமேயானால் கையிலே காண்டிபம் என்று சொல்லக்கூடிய வில்லானது எந்திருப்பார்.
கண்ணனாகிய நமக்கோ அவரது உள்ளங்கையிலே ஒரு மச்சம் இருக்கிறது.
இவரே அடையாளம் பார்க்க வேண்டுமேயானால் சங்கு சக்கராயுதம் சுழன்று கொண்டிருக்கும்.
நம்ம அத்தான் சிவபெருமானுக்கு மிச்சமா இருக்கக்கூடிய மச்சம் நடு முதுகுலதான் இருக்கும்.
அவரையும் அடையாளம் பார்க்கணும் சொன்னா திருவோடு எந்திருப்பார்.
ஆஹா, இப்ப இந்த மச்சம் எங்க இருக்கு?
நடு முதுகில் இருக்கு.
ஓடோடி வருகிறான்.
சரிதான்.
அத்தானி அத்தானி அன்புள்ளம் கொண்டவரி, அத்தானி
நீ அத்தாரி
அன்புள்ளம் கொண்டவரி, முத்தானே முதல் பொருளே, அத்தானி
கொண்டவரே தாரி
என்னத்தானே என்னாருயிரே
ஆருயிரி முகமயர்ந்து வரேவரல்ல.
முத்தான முதற் பொருளையே என்னத்தானே ஆருயிரே
தாரி ஆறுகிறே
முகம் மலர்ந்து வரும்.
அத்தா, ஏனத்தான் விழுந்து விட்டீர்கள்?
மாப்பிள்ளை
என்னத்தான் நேர்ந்தது உங்களுக்கு?
பலருக்கு என்று சொல்லக்கூடியவன் நினைத்த ஆண்டுகள் 12 பாரத வெளி செய்தார்.
சரி சரி.
நந்தியை விட்டு கைலாசம் அழைத்து வந்து என்ன வர வேண்டும் என்று கேட்டு தூண்டு வரலுக்கு தலை திரிக்கும்படியான வரத்தை கேட்டார்.
அதுக்கு அவன் என்ன சொன்னா?
அப்படி
நீங்க என்ன செய்தீங்க மைத்துனா?
நான் ஒரு கொடுத்து சற்று தூரம் சென்றிருப்பான்.
இப்பொழுது ஆஹா,
என் தலை மீது சோதிக்க வந்து விட்டார்.
ஆமா, கொன்று
அந்த அரக்கனை கொண்டு எங்கள் தாங்கள் தான் காப்பாற்றுகிறார்.
மாப்பிள்ளை உங்களுக்கு வேற வேலையும் கிடையாது, ஜோலியும் கிடையாது. மரத்தை கொடுத்துட்டு ஊர் ஊரா துண்டை காணும் துணியை காணும் தூங்கும் போது உன்னையும் காணும் ஓடி கிளைகிறீங்க. ஆனா நான் அப்படி இல்லை மாப்பிள்ளை, எவ்வளவு பொறுப்பா உட்காந்து வந்து ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா?
ஆமா
இந்த அரக்கணை கொள்ளைக்கு வேற ஆளை பாருங்க.
மைத்துனா, தாங்கள் தங்கை நிலைமையை சற்று யோசித்து பார்த்தீர்கள்.
என்னத்தான் அதான் கேட்டேன்.
பார்வதி என்ன ஆகும்?
ஆமா, நீங்க வந்திருக்கிறீங்க. முத பார்வதி எங்க போனா?
நான் எங்க விழுந்தனும் அந்த இடத்துல அவன் எங்க போனான், இப்ப எங்க இருக்காரு?
எங்க போனாலோ எங்க இருக்காளோன்னு தெரியலையே. ஆமா, ஏன் மாப்பிள்ளை, சரி நீங்க தப்பிச்சோம்லாம் உங்க உயிரை காப்பாத்திட்டு வந்துட்டீங்க.
ஆமா.
இப்போ அரக்கனுடைய கதையை நான் முடிக்க வேண்டுமையானா இந்த ஆடு மாடை யாராவது ஒரு ஆள் மேய்க்கணும்ல.
ஆனால் மைத்துனா, மடையன் மாடு மேய்ப்பார், மகாதேவன் மாடு மேய்க்கலாமா?
என்னத்தான் மேய்க்கிறான்? அது சரிதான்.
இடையில் நாடு மேய்ப்பார், இந்த ஈசனாடு மேய்க்கலாமா?
அப்படி
கொலைகாரன் கொலை செய்வான், இந்த கோபாலன் செய்வானோ?
நல்லா
வந்துட்டாரு. வேற ஆள பாருங்கய்யா.
மாப்பிள்ள, ஒரு நிமிஷம் உங்க தங்கச்சி பார்வதி எட்டி பார்த்தீங்களா?
என்ன மாப்பிள்ளை? ஓயாம தங்கச்சி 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 சொல்லும்போது ஏன் கதையை வேலை யாரோ ஒரு ஆள் செய்யணும் இல்லையா ஐயா?
மாப்பிள்ள, உங்களை பார்த்து மாடு மச்சான் ஆடு அப்படின்னு சொல்ல முடியுமா?
என்ன மாப்பிள்ளை? அது சரிதான். உங்களை மாதிரிலாம் ஆளுகளுக்கு பொண்ணு கட்டி தந்தா நாங்க மாடு தானே.
ஏன் மச்சான் நீங்க மாடு
ஆமா மாப்பிள்ளை, இன்னும் கொஞ்சம் எடுத்து ராகமா சொல்லுங்க, சுத்தி பிடிப்பாரு.
இல்ல மாப்பிள்ள, மாடு மேய்க்கக்கூடிய விவரம் தெரியாது.
அதான் நான் பிறக்கும் போதே எல்லாரும் மாடு ஆடு மேய்ச்சிட்டா இருப்பாங்க.
அதான் அதான மாடு மேய்க்கிறது
இல்ல ஆடு மாடு மேய்க்க கலெக்டருக்கு ஆஃபீஸில் கலெக்டர் படிப்பா படிப்பாங்க.
அதுக்கு சும்மா இருந்தாலே போதும்.
முடியாது இல்லையா?
மாப்பிள்ள, ஆடு மாடு மேய்க்கக்கூடிய விவரம் நமக்கு தெரியாது.
என்னதான் நான் சொல்லி தரேன் மாப்பிள்ளை.
சொல்லுங்க மாப்பிள்ள.
கடையாள் கையறுவாள் சீங்குழல் தோல்பை எல்லாம் எடுத்துக்கிடுங்க.
எல்லா இடத்துல மாப்பிள்ள என்னத்தான்
வேற என்ன செய்வேன்னு தெரியுமா? என்னையே போல் இந்த இடையர் வீசோ எடுக்க வேண்டும் ஆசை மைத்துணரி தாடியரா தாடியரா எடுக்கணுமே
அத்தான் எடுக்கணுமே, மைத்துனா எடுக்கணும்,
எடுக்கணுமே பாவட மாலை.
தாடியேதான் அத்தான்
எடுக்கணுமே எடுக்கணுமே
தாழ்வடத்தை
அழக்கணுமே.
ஓய் மாப்பிளே, என்ன மாதிரி நீங்க வரணும், உங்களை மாதிரி நான் வரணும்.
அத்தா அப்படின்னா
அதாவது இடையிற மாதிரி நீங்க வரணும் தான்.
சரி மாப்பிள்ளை, சொல்லுங்க மாப்பிள்ளை.
நான் சொல்ற மாதிரி மட்டும் செய்யும். நெத்தில போட்டிருக்கீங்களே திருநீட்டு பட்டை, அதை நல்லா அழிச்சுக்கிட்டு நேர் நாமம் போடுங்க.
பட்டை நாமும் போட்டுட்டா மாப்பிள்ளை.
ஆமா, நாமம் போடுங்க.
ஐயா உண்டு,
நம்பிய பேர்களுக்கு நாராயணன் துணை உண்டு என்று சொல்லி போடுங்கள்.
நிச்சயம் உண்டு மாப்பிள்ளை.
மைத்துனா,
அத்தா
என்ன
வாடிய முகத்தை மூடியாக வைத்திருக்கின்றீர்களே தாடி.
தாடி
இந்த தாடியில பார்க்கும்போது ஏரியா கேடி மாதிரி இருக்கும் மாப்பிள்ளை.
அவன் மட்டும் மோசம் மாப்பிள்ளை.
தாடியை மறைச்சு கட்டுவான். என்னதான் அளவுக்கு நாங்க காலையில ஒரு ரூபா துட்டு எடுத்து ஒட்டி தூக்கிடுவோம்.
தாடி தெரியாத அளவுக்கு நாடி கட்டா கட்டி எப்ப பொண்ணு காத்திருப்பாங்க.
பின்ன நாடி கெட்டா கெட்ட முறை வச்சு பார்த்துக்கிட்டா இருப்போம் நாங்க.
யோ தாடி தெரியாத அளவுக்கு மூடி கட்டுவோம்.
என்னதான் நான் போன முறை கட்டுங்க, முன்ன இருக்க பிள்ளைகளுக்கு பயந்துரும்.
சரி மாப்பிள்ளை,
மாப்பிள்ளை அடுத்தபடி என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும் ஆமா
தோல்ல போட்டிருக்கீங்களே பூநூல், அந்த பூநூலை கலத்தி வைங்கதான்.
மாப்பிள்ளை?
என்னதான் காது காது அங்கேயே மறைச்சு வச்சுக்கிடுங்க.
மிச்சமான இடம் இந்த காது மட்டும்தான் காத்து ஒரு வசதி. சரி மாப்பிள்ளை, எல்லா இடத்துல மாப்பிள்ளை.
அத்தா எல்லா பொருளும் எடுத்துட்டீங்களா? ஏதா அடுத்தபடி என்னங்க, இந்த கோன் கம்பை பிடிச்சிடுங்க தான்.
மைத்தோட
கீழே போடுறாங்க, கீழே போடுறாங்க. கம்பு நல்ல வெயிட்டா இருக்கும்.
இந்த கோண கம்பு நமக்கு எதுக்கு மாப்பிள்ளை?
கோண கம்பு இல்லாடா விட்டு பயல, கோன் கம்பத்தான் கோன் கம்பு.
ரொம்ப கனமா இருக்கு மாப்பிள்ளை.
ரொம்ப வெயிட்டா இருக்கா?
ஆமா அதான் அதான் என்னத்தான்
ஒரே கையில எவ்வளவு நேரம் தூக்க முடியும்? ராசி மைத்துனா வலது கையோ சடைக்குதானாய்
சடைத்துதானா
சடைக்குதானாய்
கை சடைத்துதானா
இடது கையில் வைத்துக் கொள்ளும்,
வலதுகையோ
தடைத்துதானால்
சடைத்துதானா இடதுகையில் வைத்து
வைத்துக் கொள்ளும்
இடது கையோ சடைக்குதானாய் வலது தோளில் போட்டுக் கொள்ளும், வலது தோளும் சடைக்குதானால் இடது தோளில் போட்டுக் கொள்ளும், வலதுவும் சடைக்குதானால் புதடியிலே போட்டுக் கொள்ளும், புதடியேறி சடைக்குதான்
அப்படி ஓடையா சரிதான் சொல்லம்மா. ஆஹா சரிதான் போடு சரி உடரி சடைத்துதானா
சடைக்குதானால்
உடரி சடைத்துதானா
பூமியிலே ஊண்டிக் கொள்ளும். போய் மாப்பிளே, முதல்ல அந்த கோன் கம்ப பைய வலது கையில புடிச்சு விடுங்க.
அத்தா மாப்பிள மாப்பிள
வலது கை சடைக்கிற இடது கையில வைங்க, வலது தோல்ல வைங்க, இடது தோல்ல வைங்க, புதடியில போட்டுருங்க.
இடது கை சடைத்துதாடா தோல்ல போட்டா அது சடைச்சு புதடியில போட்டா என்ன மாப்பிள?
உங்க புதடி, உங்க புதடி. என்ன மாப்பிளே, பூமியில ஊண்டிக் கொள்ளுங்க.
புதடியை சடைச்சிட்டு ஊண்டினையை சடைத்ததானால்
ஒரு கையிலுக்கு அப்படியே நிம்மதியா கண்ண மூடி தூங்க வந்தான்.
நான் கண்ணுக்கு உறங்குனேன்னு சொன்னா ஆடு மாடுகளை ஊரம் தட்டிட்டு போயிருவாங்க.
ஆனால் ஒரு வயல கொண்டு போக வேண்டாம், நிக்க விட இடத்திலே நிற்கும். ஆமா ஆமா, நீங்களாவது தட்டுனாதான் அது எழும்பும், இல்லைன்னா அங்கனே தான் இருக்கும்.
நிக்குமா? ஒரு மாடங்கிறீங்க
அப்படியா? ஏ ஆசை வைத்துடா.
அவளும் கிளம்பி ஓடி.
அடுத்தபடியா வச்சிருங்க தான் இந்த சீங்குழல்.
மாப்பிள்ளை இது என்ன குழல் மாப்பிள்ளை?
என்ன மாப்பிளே, இதுதான் புல்லாங்குழல்.
ஓ மாப்பிள்ளை ஒரே ஓட்ட குழலா இருக்கு.
ஓட்டக்குள்ள இருக்கா? ஓ மாப்பிளை, அது என்னது நினைச்சிட்டு இருக்கீங்க?
அவ்வளவு. இது என்ன மாப்பிள்ளை?
அதுதான் சப்த சுரங்கள் 7.
நல்ல குழல்ல வச்சிருக்கலாம் மாப்பிள்ளை.
ஏ அட செவிட்டு பையில செத்த சுரம் இல்லையா, சப்த சுரங்கள் 7ஐயா.
செத்து சொல்ற ஏழு உள்ள வச்சிருக்கலாம். ஓ
சரியான செவிடம் கொண்டு வந்து மாட்டிக்கிட்டோம்.
ஐ சி.
என்ன ஐசி? யோ, அதுல ஒரு நாதத்தை வாசிச்சீங்கன்னா என்னுடைய பசுக்கள் எல்லாம் புல்லு இருக்கிற இடத்துல புல்லு மேயும்.
மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளை எப்படி வாசிக்கணுமா?
இப்படி வாசி பாருவோம், இப்படி வாசிக்க வேற ஆள் வந்துருக்கு.
இல்லை எப்படி வாசிக்கணுமா
உங்க சைஸுக்கு நான் மகுடி ரொம்ப சின்னதா இருக்கு ஐயா.
மாப்பிள்ளை? எப்படி வாசிக்கணும்?
அப்படிதான் சைடுல கொடுத்து வாசிக்கணும்.
இந்த சைடா?
அந்த சைடு உங்களுக்கு சௌரியம் போல சைடு வைக்கணும். ஆனா அப்ப இந்த சைடு வைங்க.
இந்த சைடு வராது மாப்பிள்ளை. இந்த
வார இடத்துல வையுமையா, வராத இடத்துலயே வச்சுக்கிட்டு இருந்து வாசிக்கிறீ.
மாப்பிள்ளை நான் ஊதட்டுமா மாப்பிள்ளை?
ஊதுங்க பாப்பா இருக்கா? இன்னும் இருக்கா? பரவாயில்ல. அடுப்புல தீ பிடிச்சிட்டு வீட்டுல இருந்து தீ பிடி உள்ள ஊதி தள்ளது நீர் தானோ?
எந்த அடுப்புல?
அறிவு இருக்காய உமக்கு முதல்ல. இந்த அடுப்புல ஊத மாதிரியே ஊதுவாங்க.
வேற எப்படி ஊத மாப்பிள்ளை?
அத்த இதுல வந்து சப்த சுரங்கள் அப்படியே வாசிக்கணும் மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை இந்த ஓட்டை அடைச்சி வாசிக்கணும்
ஒத்த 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 ஓட்டையா அடைச்சி வாசிக்கணும்.
மாப்பிள்ளை.
கடைசி ஓட்டையை மட்டும் பொத்திடாங்க, பிரச்சனையாகி போகும்.
நான் வாசிக்கட்டுமா?
நீங்க வாசிக்க மாப்பிள்ளை.